புலம்பல் 3வது அதிகாரம் 26வது வசனத்தை எடுத்தவர்கள் வாசிக்கலாமே. புலம்பல் 3:26.
கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது.
கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோட காத்திருக்கிறது நல்லது. அல்லேலூயா. எப்படி காத்திருக்கணுமா? தலைப்பு அதுதான், அதை மறந்துடாதீங்க. எப்படி காத்திருக்க வேண்டும்? செய்தியுடைய தலைப்பு கர்த்தருக்கு காத்திரு.
பொறுமையோடு
அதான் செய்தியுடைய தலைப்பு. காத்திருந்தா என்ன கிடைக்கும் அப்படின்றது 5 பாயிண்ட் உங்களுக்கு சொன்னேன், 5 ஆன்சர் சொன்னேன். காத்திருந்தா புதுபலன் வருகிறது, காத்திருந்தால் வெட்கப்படுவதில்லை, காத்திருந்தால் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும், காத்திருந்தால் ஆத்துமா மரணத்திற்கு விலக்கி காக்கப்படும், காத்திருந்தால் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளலாம் அப்படின்னு 5 ஆசீர்வாதத்தை சொன்னேன்.
எதிர்பாராத பூமியை
கர்த்தருக்கு காத்திரு, எப்படியெல்லாம் அதாவது கர்த்தருக்கு காத்திரு, காத்திருந்தா என்ன கிடைக்கும்ன்றது 5 சொன்னேன். எப்படி காத்திருக்க வேண்டும்ன்றதுல 3 பாயிண்ட் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். 1, காலையிலே வந்து காத்திருக்கணும் ஆயத்தமாகி.
காலையில்
2வது, திடமனதாக காத்திருக்க வேண்டும். 3வது, பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். 4வது, நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். எப்படி காத்திருக்கணும் சொல்லுங்க? நம்பிக்கையோட காத்திருக்கணும். என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இதற்கு வேதாகமத்தில் நிறைய பேரை என்னால உதாரணமாக நான் எடுத்து காண்பிக்க முடியும். நீங்கள் எளிதிலே புரிந்து கொள்வதற்காக அதை நான் ஆபிரகாமை குறித்தே சொல்றேன். அதே ரோமருக்கு எழுதின நிருபம் நீங்க 4வது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அந்த ஆபிரகாமை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அவன் எப்படி காத்திருந்தான் தெரியுமா? நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்த போதும் நம்பிக்கையோட என்ன செஞ்சானா? விசுவாசித்தான். 4வது அதிகாரம்.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை.
அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய்
அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
அவன் அவிவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் நிறைவேற்ற முழு நிச்சயமாய் நம்பி தேவனை விசுவாசத்தில் வல்லவனானான்.
21வது வசனம் தான் ஒரு மெயினான வசனம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமா என்ன செஞ்சானா?
நிறைவேற்று
அவன் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
தேவனை விசுவாசத்தில்
அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. 75 வயதில் வாக்குத்தத்தம் பெற்றுக்கொண்ட ஆபிரகாம் 100 வயதாகும் போதுதான் அந்த வாக்குத்தத்தத்தை அவனுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்றான். ஏறத்தாழ 25 ஆண்டுகள் இந்த வாக்குத்தத்தத்தின் மேல நம்பிக்கை உள்ளவனாக அவனுடைய வாழ்க்கையில இருந்தான். ஆண்டவர் வாக்கு கொடுத்து சில நாட்களிலே, சில மாதங்களிலே, சில வருடங்களிலே நடக்கலைன்னா 1000 கொஸ்டின்ஸ் என்ன செய்யப்படுகிறது, கேட்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சொல்றதை விட 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா இந்த புது வருஷம் வந்துருச்சுன்னா வாக்குத்தத்த ஆராதனை நடத்துவாங்க. அதில் நிறைய பேர் லைவ்ல அந்த மீட்டிங் நடக்கும், அந்த ப்ரேயர் நடக்கும். சபைகளில் சில தீர்க்க தரிசனங்கள், தீர்க்க தரிசிகளின் மூலமாக புது வருஷத்தில் 1ஆம் தேதி அன்னைக்கு என்னென்னலாம் அந்த வருஷம் நடக்க போகுது, இந்தியாவில் என்ன நடக்க போகுது, தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுது, வெளிநாடுகளில் என்ன நடக்க போகுது, அப்படி உலகம் முழுவதுமாக என்ன நடக்க போகுதுன்னு சில தீர்க்க தரிசிகளின் மூலமாக என்ன செய்வாங்க பார்த்துருக்கீங்களா? அப்படி நடக்கும். பப்ளிக்கில் லைவ்ல அந்த மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ தீர்க்க தரிசனமாக சொல்லுவாங்க. ஆனால் சில எதிர்ப்பாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட காரியங்களை எடுத்து வைத்துக்கொண்டு இப்போ 2024 சொன்ன தீர்க்க தரிசனம் அல்லது 25 சொன்ன தீர்க்க தரிசனம் இந்த வருஷத்தினுடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா 2026 ஆரம்பிக்கும் போது சொல்லுவாங்க, 2025 சொன்ன தீர்க்க தரிசனங்களுக்கு என்ன செய்யல, இவர் கள்ள தீர்க்கதரிசி, இவர் பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஊழியக்காரர் நிறைய பேர் என்ன செய்றாங்க அப்படின்னா இந்த மீடியா மூலமாக அவர்களை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரே வருஷத்துல அல்லது ஒரு மாசத்துல சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறல் அப்படின்னா இன்னைக்கு எத்தனை விமர்சனங்கள், எத்தனை தூசிக்கிற காரியம், எத்தனை பேர் அவங்களுக்கு விரோதமான வீடியோ போடுற காரியத்தை இன்னைக்கு பார்க்க முடிகிறது. உலகம் முழுவதுமாக இன்றைக்கு தூற்றி கொண்டிருக்கிறாங்க. 25 வருடங்கள் ஆபிரகாம் காத்திருப்பானே ஆனால் அவரை சார்ந்தவர்கள் எல்லாம் ஆபிரகாமை என்ன பேசியிருந்திருப்பாங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அவரை எவ்வளவு அவமானப்படுத்தியிருப்பாங்க. கடவுள் கடவுள்னு போனானே, கர்த்தர் கர்த்தர்னு போனானே, ஆண்டவருக்காக எல்லாத்தையும் விட்டானே, இப்ப ஆண்டவர் இவனுக்கு குழந்தையை தரேன்னு சொன்னாரே, வருஷ கணக்காகி போச்சு, இன்னும் இவனுக்கு என்ன செய்யல, குழந்தையே தரலையேன்னு சொல்லி ஆபிரகாமை ஏளனமாய் கேவலமா அசத்தையா அற்பமா என்ன செஞ்சிருந்திருப்பாங்க, எல்லாரும் அவனை பேசி கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஆனா எல்லாத்தையும் பாருங்க அவனை சமாளிச்சுக்கிட்டு ஒரு காதுல வாங்கி ஒரு காதுல விட்டுட்டு எதை பிடித்து கொள்ள வேண்டுமோ, எதை பேச வேண்டுமோ, எதை செய்ய வேண்டுமோ அதை மாத்திரம் அவன் செய்கிறவனாய், அதை மாத்திரம் அவன் பேசுகிறவனாய், அதை மாத்திரம் விசுவாசிக்கிறவனாக 25 வருடங்கள் அவன் பொறுமையோடு தேவ சமூகத்திலே காத்திருந்தான், நம்பிக்கையோட காத்திருந்தான். 25 வருடங்கள் நிறைவேறினதற்கு பின்பதாக 100வது வயசுல ஆபிரகாம் ஒரு குழந்தையை என்ன செய்யலாம் சொல்லுங்களேன்? இருக்கீங்களா?
அல்லேலூயா.
கர்த்தர் கொடுத்தார் ஈசாக்கை.
குழந்தை பிறந்தது.
100வது வருஷத்துல ஒரு குழந்தை வரும்.
பார்த்தீங்களா எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம்! தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி. அப்படின்னா என்ன அர்த்தம்? முழு நிச்சயமா அதை நம்புறான் அப்படின்னா அவன் நம்புறதுக்கு ஏதுவே இல்லாதது மாதிரி கூட இருக்கிறவங்களாம் என்ன செய்யறாங்க? பேசுறாங்க. கூட இருக்கிறவங்களாம் அவனை தூசிக்கிறாங்க. ஆண்டவர் குழந்தை தருவேன்னு சொன்னாரே, உன் சந்ததியை உயர்த்துவேன்னு சொன்னாரே, கடற்கரை மணலத்திரையா உன் சந்ததி இருக்குன்னு சொன்னாரே, வானத்தின் நட்சத்திரங்களை போல உன் சந்ததி இருக்குன்னு சொன்னாரே, ஒத்த குழந்தைக்கு உனக்கு வலிய காணுமே, இவ்வளவு வயசாகி போச்சு. ஆபிரகாம் கிழவனானான், சாராள் கிழவியானாள், கற்பம் செத்து போனது, பிள்ளை பெறுவதற்கான சூழ்நிலைகள் எதுவுமே இல்லை. ஆபிரகாம் அப்படி நரம்பெல்லாம் தளர்ந்து போயிருக்கும். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில எல்லாரும் அவனை கிண்டலும் கேலியும் ஏளனமா, அது அப்படி அங்கே எழுதப்படாவிட்டாலும் அந்த சூழ்நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு வாக்கு தத்தங்களை சொன்ன உடனே அது நடக்கலைன்னா எத்தனை தூசிக்கிறார்கள், எத்தனை பேர் அவமானப்படுத்துகிறார்கள், இவர் கள்ள தீர்க்கதரிசி என்றெல்லாம் சொல்லிவிடுகிறார்கள். சில மூத்த ஊழியக்காரர்கள் இப்படிப்பட்ட வாக்குத்தத்த ஆராதனைகளிலே வாக்குத்தத்தத்தை சொன்ன போது அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாத போது எத்தனையோ பேர்கள் என்ன செஞ்சாங்க, அவர்களுக்கு ஆப்போசிட்டான வீடியோக்களை பதிவிட்டார்கள். லைவ்ல வந்து சில பேர் பேசினாங்க, இவரை நம்பாதீங்க, இவருக்கு பின்னாடி போகாதீங்க, ஏன்னா இவர் கள்ள தீர்க்கதரிசி, இவர் சொன்னது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஏளனமா பேசினாங்க. அதே போலதான் அன்னைக்கு ஆபிரகாமை பேசியிருப்பாங்க. ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணாரு. இப்படி எவ்வளவு பேர் ஏளனமா பேசினாலும் அசட்டையா நினைச்சாலும் அற்பமான பேசினாலும் அதை எதையுமே அவன் பெருசுபடுத்தாம அந்த வாக்கு தத்தத்தை என்ன செஞ்சானா முழு நிச்சயமாக அவன் நம்பினான். கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற வாக்கு தத்தத்தை முழு நிச்சயமாக நம்பினான், நம்பிக்கையோட காத்திருந்தான். அதுதான் மேட்ரு. எப்படி காத்திருந்தான்? நம்பிக்கையோட காத்திருந்தான். நம்ப முடியாத அளவுக்கு அவனை தாழ்த்தினாங்க, அவனை ஏசினாங்க, அவனை பேசினாங்க, அவனுக்கு விரோதமான காரியங்கள் எல்லாம் கூட செஞ்சாங்க. என்றாலும் அவன் நம்பிக்கையில் என்ன செய்யல, அவன் பலவீனப்படவே இல்லை. யார் என்ன வேணாலும் சொல்லிக்கோ, கர்த்தர் உண்மை உள்ளவர், வாக்கு கொடுத்தவர், வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்று அந்த வாக்கு தத்தத்தின் மேல் அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. அல்லேலூயா. அப்படிதான் நான் ஜெபம் பண்றேன் ஆண்டவருடைய சமூகத்தில். ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், என் ஜீவனோட நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இந்த வசனத்தை எடுத்து ஆரம்ப நாட்களில் ஜெபம் பண்ணும் போது கூட ஏஞ்சல் கூட சொல்லிச்சு, இது வாக்கு தத்தம் இல்லைங்க, இது ஒரு வாக்கு தத்தமான வசனம் இல்லை. வாக்கு தத்தம் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் உனக்கு இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லணும்.
இது தாவீது சொன்ன வார்த்தை. தாவீது என் ஜீவனோட நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று தாவீது சொன்ன வார்த்தை. கர்த்தர் சொல்ற வார்த்தை தான் என்னதான் இருக்கணும், வாக்குத்தத்தமாக இருக்கணும் அப்படின்னு கூட சொல்லிச்சு. ஆனாலும் நான் தாவீது சொன்ன வார்த்தை கர்த்தர் சொன்ன வார்த்தையாகவே எடுத்துக்கொண்டு விசுவாசத்தோட ஜெபம் பண்ணேன். கர்த்தர் 2025 இந்த மாசம் வரைக்கும் அற்புதமாக ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நன்மையும் கிருபையும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை என்னால் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. லைட்டா சின்ன சோர்வு வரும்போதெல்லாம் ஆண்டவர் தட்டி கொடுத்து, மகனே நீ கவலைப்படாத, மகளே நீ என்ன செய்யாத, கவலைப்படாத. எவ்வளோ பெரிய தேவைகளாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அந்த நிமிஷத்திலேயே கர்த்தர் அதை என்ன செய்யறாரு, அதை சரிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார், அதை வாய்க்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். எனவே தான் இன்றைக்கு உங்களுக்கு முன்பதாக நான் சாட்சியாக இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். அத்தனை காரியங்களை இந்த வருடத்துல துவக்கத்திலிருந்து ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில, எங்கள் குடும்பத்தினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன செய்யறாரு, செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு திகைப்பும் எங்கள் வாழ்க்கையில் வந்ததில்லை. எதை எதையெல்லாம் எப்பப்பெல்லாம் செய்யணுமோ அதை ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவர் என்ன செய்யறாரு, அழகா நடத்துறாரு, அழகா நடத்துறாரு. 10 ரூபாய் இப்ப உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆனா 10,000 இருக்கான்னு கேட்டா இருக்கான்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா என் தகப்பனிடத்தில் எல்லா நன்மைகளும் எனக்கு உண்டு என்பதை நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு 10,000 தேவைனாலும் கொடுப்பாரு, 1,00,000 தேவைனாலும் கொடுப்பாரு. நான் மனுஷனிடத்திலே கையேந்த மாட்டேன், கர்த்தருடைய சமூகத்தில் வந்து முழங்கால்களை முடக்குவேன். ஏனென்றால் எனக்கு வாக்கு பண்ணினவன் மனுஷன் அல்ல, எனக்கு வாக்கு பண்ணினவன் கர்த்தராகிய தேவன். அந்த தேவனிடத்தில் முழங்கால்களை முடக்கும் போது ஆபிரகாம் சொன்னதை போல அவரை நான் நம்புவேன், நம்பிக்கையோட காத்திருப்பேன், என் வாழ்க்கையில் அவர் அற்புதம் செய்வார் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதே போலதான் ஒவ்வொரு நாளும் நெருக்கடி வரும்போதும், சோதனைகள் வரும்போதும், தேவைகள் வரும்போதும் மனுஷனிடத்தில் அல்ல, கர்த்தருடைய சமூகத்தில் வந்து அமர்ந்திருந்து ஜெபிக்கும் போது அடுத்த நிமிஷம் அல்லது அடுத்த நாள், அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள, அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள அதற்கான வழியை எப்படியாவது கர்த்தர் திறந்து விடுகிறார். ஒரு இடத்தில் கூட அவமானப்பட்டு நிற்க வைக்கவே இல்லை ஆண்டவர். கைகளை தட்டி அல்லேலூயா. அப்ப எப்படி நம்ம காத்திருக்கணும்? நம்பிக்கையோடு காத்திருக்கணும். எப்படி காத்திருக்கணும்? நம்பிக்கை இல்லாம போயிடவே கூடாது. நம்ம நம்பிக்கையை கெடுக்கிற விதத்துல 4 பேர் 4 விதமா பேசுவான், 4 பேர் 4 விதமான காரியத்தை செய்வாங்க. என்ன சர்ச்சு சர்ச்சுன்னு போற, உனக்கு அவர் என்ன செஞ்சிட்டாரு? இல்ல இந்த சபையிலிருந்து தான் உனக்கு என்ன உதவி செஞ்சிட்டாங்க? சபையிலேயும் உதவி செய்ய மாட்டாங்க, நம்புற மனுஷன் உதவி செய்ய மாட்டாங்க. நம்ம ஆராதிக்கிற தெய்வம் நமக்கு நன்மை செய்வாரு. நம்ம நம்பிக்கை மனுஷன் மேல போயிடக்கூடாது. நம்முடைய நம்பிக்கை வாக்கு கொடுத்த தெய்வத்தின் மேலே இருக்க வேண்டும். ஆபிரகாம் கர்த்தரை நம்பினா, நம்பிக்கையோடு 25 ஆண்டுகள் காத்திருந்தான். 25 வருஷத்துக்கு நாங்க காத்திருக்கணுமா அப்படின்னு ஒருவேளை கூட நம்ம கேள்வி கேட்கலாம்.
25 வருஷமா காத்திருந்தனாலதான் இன்னைக்கு அது ஒரு ஸ்பெஷலா அதை எடுத்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொன்ன ஒரே வருஷத்துல குழந்தை பெற்றிருந்தா ஒருவேளை அவன் 76வது வயசுல என்ன செஞ்சிருக்க முடியும்? அது ஒரு பெரிய அற்புதமா பேசியிருக்க முடியாது. ஆனா இப்ப பேசுறோம். ஏன்? ஆபிரகாம் வசனம் என்ன சொல்லுது? 19ஆம் வசனத்தை பாருங்களேன், 18ஆம் வசனத்தை வாசிக்கும் பாருங்களேன். உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆகுவதை.
உன் சந்ததி இவ்வளவாய் தான் அநேக நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தான்.
எப்படி அருமையான வார்த்தை பார்த்தீங்களா?
ஏதுவில்லாத
நம்புறதுக்கான சூழ்நிலையே இல்லை, நம்புவதற்கான சாத்தியமே இல்லை, நம்புறதுக்கான அடையாளமே இல்லை, வறண்டு போய் கிடக்கு. எப்படி கிடக்கு? வறட்சி, ஒண்ணும் இல்ல கையில. ஆபிரகாமை குறித்து பார்க்கிறோம், நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தோம், அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான், நம்பிக்கையோட விசுவாசித்தான்.
நம்பிக்கையோட விசுவாசித்தார்.
அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பாருங்களேன். ஆபிரகாமுடைய சரீரம் சொல்லுங்க செத்து போச்சு, சரீரம் செத்து போச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? குழந்தை பெறுவதற்கான சாத்தியங்கள் ஒன்றும் அவனுடைய வாழ்க்கையில் இல்லை. சரி, அவன் தான் அப்படின்னு பார்த்தா சாராளுடைய கர்ப்பமும் சொல்லுங்க செத்து போச்சு. சாராளுடைய கர்ப்பமும் செத்து போச்சு, யூட்ரஸே செத்து போச்சு. அதுல ஒரு கரு உருவாவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா இந்த வார்த்தையை சொன்னவர் மிகவும் வல்லமை உள்ளவர் அப்படின்ற நம்பிக்கை மட்டும் அவனுக்கு இருந்துச்சு. இந்த வார்த்தையை சொன்னவர் எப்பேற்பட்டவர் என்பதை அவன் அறிந்திருந்தான். இந்த வாக்கு கொடுக்கிற தெய்வம் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை அறிந்திருந்தான். ஏன்னா ஆதியாகமம் 17வது அதிகாரத்தில் ஆண்டவர் சொன்னாரு, ஆபிரகாமே, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு அப்படின்னு ஆண்டவர் பேசினார். அதனால ஆபிரகாமுக்கு கர்த்தர் யாருன்றது நல்லா தெரியும்.
தெரியும்.
அவர் ஆல்மைட்டி காட், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் சொன்னார்னா கண்டிப்பா செய்வார், சொன்னதை தான் செய்வார் அப்படின்ற நம்பிக்கை அவனுக்குள்ள அதிகமாக இருந்ததுனால அவன் நம்பிக்கையோட காத்திருந்தான். அவனுடைய காத்திருப்பை, அவனுடைய நம்பிக்கையை கர்த்தர் என்ன செஞ்சாரு? கனம் பண்ணினார்.
ஆசீர்வதித்தார்.
அதை கனம் பண்ணினார். இன்னைக்கு நம்பிக்கையோட காத்திருக்கிறீங்களா? உங்க நம்பிக்கை கட்டாயம் கர்த்தர் கனம் பண்ணுவார்.
யாருக்கு முன்னாலே உங்களை வெட்கப்படுத்த என்ன செய்ய மாட்டாரு ஆண்டவர்? விடவே மாட்டார், விடவே மாட்டார். கர்த்தர் கட்டாயம் அற்புதத்தை செய்வார். மனுஷர் நம்பிட்டவனா மனுஷன் பக்கத்துல விட்டுருவார். கர்த்தரை நம்பி அவர் போதும், அவரால் எல்லாம் செய்ய முடியும்னு துணிஞ்சிட்டோம்னா கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவரீர் நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னான் யோபு.
ஒன்றும் தடைபட
அல்லேலூயா. சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது.
வல்லமை உள்ளவர். ஒன்றும் தடைபடாது.
வாக்கு கொடுத்தவர் உண்மை உள்ளவர். கட்டாயம் அவருடைய வார்த்தையை நம்புங்க, நம்பிக்கையோட காத்திருங்க. போன வாரம் பொறுமையோடு காத்திருக்க சொன்னது போல இந்த வாரம் எப்படி காத்திருங்க?
நம்பிக்கையோடு
நம்பிக்கையோட காத்திருங்க. அழைத்தவர் நடுத்தருவில் நம்மளை விடவே மாட்டாரு. கடைசி வரைக்கும் அவர் நம்மை நடத்துவார். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்று சொல்லுகிற அந்த மூன்று வாலிபர்களை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். ராஜா சொல்லிட்டான், எப்படி?
நான் வைத்திருந்த சிலையை வணங்க வேண்டாம்.
நான் செய்து வைத்திருக்கிற இந்த சிலைய என்ன செய்யணும்?
வணங்கணும்.
நீங்க வணங்கணும். இந்த சிலையை வணங்காதவங்கள அக்கினியில எத்தனை மடங்கு?
7
7 மடங்கு சூடாக்கப்பட்ட. பாருங்க, மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மடங்கு தான், எல்லாவனுக்கும் ஒரு மடங்கு தான். வாடிக்கையா சூடு பண்றது ஒரு மடங்கு தான். ஆனா அந்த 3 பேருக்கு மட்டும் அந்த காலத்துல அந்த பீரியட்ல 7 மடங்கு சூடாக்கணும் அப்படின்ட்டான். ஏன் அப்படின்னா துணிகரமா இவங்க நிக்கிறாங்க. நீ செஞ்சு வச்சிருக்கிற சிலை என்ன செய்ய மாட்டேன், என் தேவன், நான் ஆராதிக்கிற தெய்வம் என்னை விடுவிப்பார்.
வணங்க மாட்டோம்.
என்னை விடுவிக்காமலே போனால் பரவாயில்ல, ஆனா நீ செஞ்சு வச்சிருக்கிற சிலை என்ன செய்ய மாட்டேன், நான் வணங்க மாட்டேன்னு பிடிவாதமாக அவர்கள் வைராக்கியமாக கர்த்தர் மேல் நம்பிக்கையோடு அவர்கள் காத்திருந்தார்கள்.
வணங்க மாட்டோம்.
பாருங்க என்ன நடந்துச்சு. அந்த 3 பேரையும் 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினி சூளையில தூக்கி போட்டாங்க. ராஜா ஓடி வந்து பார்க்கிறான், 3 பேரை பார்க்கிறான், 3 பேரை தூக்கி போட்டதாக பார்க்கிறான். ஆனா அவனுடைய கண்களுக்கு 3 பேரை அல்லவா அக்கினி நடுவில் தூக்கி போட்டோம், இப்ப 4வது ஒரு ஆளு 4 பேர் அக்கினி நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த ராஜாவை ஆச்சரியப்படும்படியான காரியத்தை கர்த்தர் செய்தார்.
நானும்
பாருங்க, அல்லேலூயா. அவர்கள் நம்பிக்கைக்கு கிடைத்த பலன் என்ன தெரியுமா? அவர்கள் முடி கூட என்ன செய்யலையா, கருகி போகவே இல்லை. அல்லேலூயா. நெருப்பு அவங்க மேல எரிஞ்சதுக்கான எந்த விதமான ஸ்மெல் அவங்க மேல இல்லை.
கருகல் வாசனை இல்லை.
அக்கினியில் நடந்தாலும் உங்க கூட என் கூட யார் இருக்கிறது?
இருப்பாய்.
கர்த்தர் இருப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? 3 பேரை தான் உள்ள தூக்கி போட்டாங்க. நாலாவதா கூட இயேசு இருந்தார் அவங்க கூட.
நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க உங்க கூட யார் இருக்கிறது? கர்த்தர் இருப்பார். கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில தேவனுக்காக நீங்க வைராக்கியமாக நிற்பீர்களானால் உங்களை ஒன்றும் யாராலும் செய்துவிடவே முடியாது. கர்த்தர் உங்களுக்காக எனக்காக யுத்தம் பண்ணுகிற தெய்வமாக இருக்கிறார். நம்பிக்கையோடு அவர்கள் காத்திருந்தாங்க. என்னை விடுவிப்பார், எங்களை விடுவிப்பார். அவர் விடுவிக்காமலே போனாலும் பரவாயில்ல, செத்தா கூட பரவாயில்ல, நான் யாருக்காக சாகிறேன்? கர்த்தருக்காக சாகிறேன். அமெரிக்கா தேசத்துல கடந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை சுட்டு கொன்னுட்டாங்க. உங்களுக்கு சொன்னா
நான் தான்
அவருக்கு பேர் சார்லி கிர்க் அப்படின்ட்டாங்க.
சார்லி.
நம்ம தமிழ்ல சொன்னோம்னா சார்லி கிர்க் அப்படின்னு சொல்லலாம் அவருடைய பெயரை. 31 வயசாச்சு. இளம் மனைவி, சின்ன சின்ன பிள்ளைங்க, மூன்றாவது கன்சீவா வேற இருக்கிறாங்க. அவர் துணிகரமாக வசனத்தை போதிப்பார். ஓரின சேர்க்கையை எதிர்க்கிறவர் அவர். அமெரிக்காவில் ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, ஆண்கள் ஆண்கள் என்ன செய்யலாம்? திருமணம் முடித்துக் கொள்ளலாம். பெண்கள் பெண்களை திருமணம் முடித்துக் கொள்ளலாம். இப்படி ஓரின சேர்க்கை அங்கே ஒரு கலாச்சாரமாக இருக்கிறது. இந்த கலாச்சாரத்தை எதிர்த்து பேசினவர் தான் இந்த சார்லி கிர்க் அப்படின்ற தேவ மனிதர். இது நிறைய விஷயங்களை அவர் எதிர்த்திருக்கிறார். பைபிளுக்கு விரோதமாக என்னென்ன காரியங்கள் அங்கு நடக்கிறதோ அத்தனை சம்பவங்களுக்கும் அவர் எதிர்த்து நின்ற ஒரு மனிதனாக அங்கே இருந்தார். எத்தனை பேர் எத்தனை கோணங்களில் அவரிடத்தில் கேள்வி கேட்டாலும் சிரித்து கொண்டே அவர்களுக்கு அமைதியாக பதில் சொல்லி விடுவார். அடுத்து அவர்களால் பதில் பேச முடியாத அளவுக்கு பதிலளித்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதனை, உறுதியாய் ஸ்ட்ராங்காய் கடவுளுக்காக நின்ற ஒரு மனிதனை, கர்த்தருடைய வார்த்தைக்காக நின்ற ஒரு மனிதனை ஒரு சின்ன பையன் தூரத்திலிருந்து ஒரே சுடுல சுட்டு கொன்னுட்டான். கழுத்துல சுட்டே பாருங்க, அதே இடத்துல ரத்தம் புதப்பது ஊற்றி அங்கேயே விழுந்து செத்து போய்விட்டார் அந்த தேவ மனிதன். இப்படி தேவனுக்காக தேவனுடைய வார்த்தைக்காக அவர் வைராக்கியமாய் நின்ற ஒரே காரணத்தினால அவரை கொன்று போட்டு விட்டார்கள். அல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அப்படிதான் பாருங்க, தேவனுடைய வார்த்தைக்காக தேவனுக்காக நம்பிக்கையோடு வைராக்கியமாக இருந்தார்கள். அவரை தூக்கி என்ன செஞ்சாங்க? அவர்களை அக்கினியில போட்டார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா. அக்கினி அவர்களை சேதப்படுத்தவில்லை. பாருங்க, இந்த சார்லி கிர்க் அப்படின்ற மனுஷனை குறிச்சு எனக்கெல்லாம் தெரியாது, உலகத்துல பல பேருக்கு தெரியாது. ஏன் இன்னைக்கு உங்களுக்கு கூட தெரியாம இருந்துச்சு இல்லையா? இப்ப அவரை குறித்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பேசிக்கிட்டு இருக்கிறோம். சிம்சோன் எப்படி அவன் உயிரோடு இருக்கும்போது கொன்றவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அநேகர் என்ன செஞ்சானா, அவன் கொன்று குவித்தான் என்று வேதம் சொல்லுகிறது.
அப்படின்னா என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தேவ மனுஷன் அப்படித்தான் பாருங்க. அவர் உயிரோடு இருந்த போது இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறாரான்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் செத்ததுக்கு பின்பதாக இன்னைக்கு நான், நீங்கள், உலகம் உள்பட எல்லாரும் இன்றைக்கு இந்த சார்லி கிர்க்கை பத்தி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பேசி கொண்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு தேவ மனிதனா, இப்படி ஒருத்தர் இருந்தாரா அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, இன்னைக்கு பேசுகிற அளவுக்கு, அந்த குடும்பத்தை குறித்து அவரை குறித்து பரிதாபம் கொள்ளுகிற அளவுக்கு, அவர்களுக்காக ஜெபிக்கிற அளவுக்கு இன்றைக்கு மனிதர்களுக்குள்ள இன்றைக்கு அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். உயிரோடு இருந்து ரட்சிப்பை உருவாக்குறதை காட்டிலும் செத்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் அவரை பார்த்து என்ன செய்றாங்க, இன்னைக்கு கடவுள் பக்கமாக திரும்புகிறார்கள். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. அப்படின்னா எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருக்காக காத்திருக்கிற ஒரு மனுஷனை இந்த உலகத்துல யார் அவங்களை கொன்னாலும் அவர்களுக்கு ஒரு ராஜ்யத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர்களுக்கென்று ஒரு வீட்டை வைத்திருக்கிற கர்த்தர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இந்த உலகத்துல ஜீவனை இழந்த அந்த ஜீவனை தேவன் என்ன செய்வாரு? நமக்கு திருப்பி தருவார். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். எத்தனை பேர் சொல்லுவீங்க அல்லேலூயா? சத்தமா சொல்லுங்க. உங்களை என்னை அழைத்த தெய்வம் உண்மை உள்ள தெய்வம். அவர் மேல நம்பிக்கையாக என்ன செய்வோம்? காத்திருப்போம். நம்பிக்கையோட காத்திருப்போம். நம்ம நம்பிக்கையை கட்டாயம் அவர் என்ன செய்வாரு? கனம் பண்ணுவாரு. என்ன செய்வாரு? கனம் பண்ணுவாரு. அல்லேலூயா. கனம் பண்ணாம விடவே மாட்டார்.